வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டா? சட்டம் என்ன சொல்கிறது? அது பற்றிய விவரங்களை டாக்டர் எஸ் கே கார்வேந்தன் முன்னாள் எம்பி அவர்கள் தெரிவித்துள்ள வீடியோவை இதில் நான் பதிவு செய்துள்ளேன். பார்த்து பயன்பெறுங்கள். இதில் நல்ல தகவல்கள், நல்ல சட்ட நுணுக்கங்களை பற்றிய விவரங்கள், இதனால் என்னென்னலாம் நடைபெற்றது என்ற விவரங்களை பத்து நிமிடங்கள் வரை அவர் அதில் பதிவு செய்திருக்கிறார். அதை இரண்டு பாகங்களாக நான் இப்பொழுது பதிவு செய்கிறேன். பாகம் ஒன்றை தொடர்ந்து பாகம் இரண்டும் பதிவு செய்யப்படும். பார்த்து பயன்பெறுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்து பெண்கள் சொத்துரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து சம்பந்தமாக இந்திய உச்சநீதிமன்றம் கடந்த பதினொன்று எட்டு இருபது அன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் இந்து பொது குடும்பத்தில் ஆண்கள் மட்டும் கூட்டு பாகஸ்தர்களாக இருந்தார்கள். பொது குடும்ப சொத்தில் ஒரு வாரிசு இறந்தால் அவருக்கு பின் மற்ற வாரிசுகள் அடைவார்கள் என்பதை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு வீரமங்கை வேலுநாச்சியார் வெளிவந்த கட்டமை நாச்சியார் சிவகங்கை மகாராஜா பேரில் தாக்கல் செய்த பாகப்பிரிவினை வழக்கில் மேல்முறையீட்டில் லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிரிட்டிஷ் இந்திய அரசு சொத்துரிமை திருத்தச் சட்டம் கொண்டு வந்தது. இந்து பொதுக்குடும்ப சொத்தில் குடும்பத் தலைவர் எவ்வித ஆவணமும் எழுதி வைக்காமல் இருந்தால் அவருடைய மனைவி விதவையை தவிர மற்ற வாரிசுகள் அடைவார்கள் என்று அந்த சட்டம் சொன்னது. விதவைக்கு பங்கில்லை என்பதை பலதரப்பிலும் ஆட்சேபித்தார்கள். ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பெண்கள் சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தது. அதில் காலம் சென்ற குடும்பத் தலைவனின் மனைவி விதவை, முன்பே இருந்த மகனின் மனைவி விதவை, முன்பே இருந்த பேரனின் மனைவி விதவை ஆகிய மூன்று விதவைகளுக்கும் பாத்தியம் நல்கியது.
இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பு இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்டது. அந்த சட்டத்தின்படி இறந்து போன குடும்பத் தலைவரின் பொது குடும்ப சொத்தில் அவருடைய பாகத்தில் மட்டும் அவருடைய மனைவி விதவை, பெண் வாரிசுகள், ஆண் வாரிசுகள் சமமாக பாத்தியமடைவார்கள். அந்த சட்டத்தின்படி ஆண் வாரிசுகள் மூன்று தலைமுறைக்கு பாகம் கோரலாம் என்று கூறியது. அதன் பின்னர் நாடு முழுவதும் பெண்கள் அமைப்பினர் தகப்பனாருடைய சொத்தில் பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக சமமான பாகம் வேண்டும் என்று கோரி வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆந்திர பிரதேச மாநிலத்தில் பொறுப்பேற்ற என் டி ராமராவ் அவர்கள் பெண்கள் சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தார். அதில் திருமணமாகாத பெண்களுக்கு தகப்பனாரின் பொதுக்குடும்ப சொத்தில் சகோதரர்களுக்கு சமமாக பாத்தியம் அடையலாம் என்று வழிவகுத்தது. அந்த சட்டத்தை பின்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதற்கு பின்னர் திருமணமாகிற பெண்கள் தகப்பனாருடைய சொத்தில் சகோதரர்களுக்கு சமமாக பாத்தியம் அடையலாம் என்று சொல்லி தமிழகத்தினுடைய முதல்வர் கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டிலே சட்டம் கொண்டு வந்தார்கள். இந்த இரண்டு சட்டங்களிலுமே திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் என்று பிரிவினை ஏற்பட்டதால் இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று பலரும் விரும்பினார்கள். அதன் விளைவாக மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து சொத்துரிமை திருத்தச் சட்டம் முப்பத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி ஐந்தை ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று அமல்படுத்தியது. இச்சட்டத்தின்படி பெண்கள் பிறப்பால் பொதுக்குடும்ப சொத்தில் ஆண் வாரிசுகளுக்கு இணையாக கூட்டு பாகஸ்தர்கள் ஆகிறார்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.